2014ஆம் ஆண்டு சூர்யா, வித்யுத் ஜம்வால், சமந்தா, மனோஜ் பாஜ்பாய் உள்ளிட்ட நட்சத்திரங்களுடன் இயக்குனர் லிங்குசாமி இயக்கிய அஞ்சான் திரைப்படம் தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுடன் வெளியானது. சூர்யா தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வந்த காலகட்டத்தில் இந்த படம் அவரது மாஸ் ஹீரோ இமேஜை மேலும் வலுப்படுத்தும் என ரசிகர்கள் மட்டுமல்ல திரையுலகமே எதிர்பார்த்தது. இயக்குனர் லிங்குசாமியே ஒரு பேட்டியில் ரஜினிக்கு பாஷா எப்படி இருந்ததோ சூர்யாவுக்கு அஞ்சான் அப்படிதான் என கூறியதும் அந்த எதிர்பார்ப்பு இன்னும் பல மடங்கு உயர்ந்தது. ஆனால் படம் வெளியானதும் எதிர்பார்ப்புக்கு நேரான எதிர்மறையான விமர்சனங்கள், சமூக வலைதளங்களில் பரவிய மீம்ஸ்கள், ட்ரோல்கள் ஆகியவை அஞ்சானை ஒரு கலவையான வரவேற்பு பெற்ற படமாக மாற்றியது. இந்த சூழ்நிலையில் அஞ்சான் திரைப்படத்தை மீண்டும் திரைக்கு கொண்டு வர இயக்குனர் லிங்குசாமி கடந்த சில ஆண்டுகளாக திட்டமிட்டு வந்தார். இந்த முயற்சிக்கு முக்கிய ஊக்கமாக இருந்தது அஞ்சான் படத்தின் ஹிந்தி டப்பிங் உரிமையை வாங்கிய கோல்டு மைன் நிறுவனம் அதை காதர்நாத் கிலாடி 2 என்ற பெயரில் யூடியூபில் வெளியிட்டு 8 கோடிக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை பெற்றது. தியேட்டர்களில் எதிர்பார்த்த வரவேற்பு கிடைக்காத படம்
இணையத்தில் ஹிட் ஆனது லிங்குசாமிக்கு ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியது.
படம் தியேட்டரில் தோல்வி அடைந்தாலும் அதன் கண்டென்ட்டுக்கு டிமாண்ட் இருக்கிறது என்பதற்கான சான்றாக இந்த யூடியூப் வெற்றி அமைத்தது. மேலும் பையா திரைப்படம் ரீ ரிலீஸில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதே போல அஞ்சானையும் திருப்பி வரலாம் என்ற நம்பிக்கையை லிங்குசாமி வளர்த்தார். ஆனால் பழையதை வெளியிடாமல் புதிய எடிட், புதிய நரேட்டிவ் ஸ்ட்ரக்சர் மற்றும் புதிய எமோஷனல் பேசிங் கொண்ட படமாக மீண்டும் உருவாக்கப்படுகிறது. இது ஒரு டைரக்டர்ஸ் ரெடப்ஷன் கட் போலவே இருக்கலாம். கதர்நாக் கிலாடி 2இல் பயன்படுத்திய லீனியர் ஸ்டோரி டெல்லிங் அஞ்சானில் எப்படி அமையும் என்பதற்கான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் உருவாகியுள்ளது. ராஜுவின் லைஃபில் இருந்து துவங்கும் கதை ஆடியன்ஸுக்கு கிளாரிட்டி தரும் என லிங்குசாமி சில பேட்டிகளில் குறிப்பிட்டுள்ளார். இந்த புதிய வெர்ஷன் நவம்பர் 28ஆம் தேதி அன்று திரைக்கு வரவுள்ளது. இது வெற்றி பெற்றால் தமிழ் சினிமாவில் ரீ எடிட் கல்ச்சரலுக்கு ஒரு புதிய கதவாக அமையும். தெலுங்கில் அத்தடு, கலேஜா போன்ற படங்கள் ரீ ரிலீஸில் ஹிட்டானது போல அஞ்சானையும் செகண்ட் இன்னிங்ஸில் வெற்றியை நோக்கி பயணிக்கிறது. இது வெற்றி பெற்றால் அது ஒரு படத்தின் மீள்பிறப்பு மட்டுமல்ல, ஒரு இயக்குனரின் நம்பிக்கையின் வெற்றியாகும். அஞ்சான் திருப்பி வருவது ஏக்கம் அல்ல, அது ஒரு சினிமாட்டிக் உயிர்த்தெழுதல். இது வெற்றி பெற்றால் தமிழ் சினிமாவில் பிளாப் என பட்டமிடப்பட்ட படங்களுக்கு மீண்டும் திரையில் வாய்ப்பு கிடைக்கலாம் என்ற புதிய கலாச்சாரம் உருவாகும். ரசிகர்கள், விமர்சகர்கள் மற்றும் திரையரங்குகள் அனைவரின் பார்வையும் அஞ்சான் 2.0 மீதுதான் என கூறி வருகின்றனர். மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.